இல்ல, எங்க கூட வாங்க. ரொம்ப ஸ்பீடா போகாதீங்க, எங்க கூட வாங்க, அவ்வளவுதான்.
S D T U தொழிற்ச்சங்கம் ஒருங்கிணைந்து நடத்தும் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வள்ளுவர் கோட்டத்தில். தமிழக அரசு இக்கோரிக்கையினை நிறைவேற்ற வேண்டுமென மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இந்த அரசாங்கங்கள் நமக்கு தெரியாதா? இவர்கள் நினைத்தால் ஒரே கையெழுத்துல மாட்டிட முடியும், தலையெழுத்தையே மாட்டிட முடியும். சங்கங்கள் எல்லாம் இன்னைக்கு படிச்சவன் ஆட்டோ ஓட்டுறாங்க. இந்த மத்திய அரசும் மாநில அரசும் வேலை வாய்ப்பு கொடுக்குதா? வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு மாநிலமாக அல்லது வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நாடாக இந்தியா மாறி போச்சு. ஒருத்தரும் வேலை வாய்ப்பு தருவதற்கு ஆள் இல்ல. படித்தவன் என்ஜினியரு, இன்னும் பட்டதாரிகள் எல்லாம் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கான். அவனுக்கு வேலை கொடுக்க வக்கில்லாத அந்த அரசாங்கம் அவனுக்கான அந்த உரிமையை கூட நிலைநாட்டி தர முடியல என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு கேவலம். நமக்கெல்லாம் தெரியாதா? கார்பரேட்டை எவ்வளவு வா- எவ்வளவு வாழ வைக்குது இந்த அரசாங்கங்கள் நமக்கு தெரியும். ஒரு சின்ன ஆட்டோ வாங்கணுங்க. ஒரு ஆட்டோ வாங்கணும், என்ன இருக்கு அந்த ஆட்டோல? மூணு வீல் இருக்கு. மூணு வீலு, ஒரு மேல ஒரு தார்பாய், வெறும் இவ்வளவுதான். அதுக்குள்ள இது எவ்வளவு? ரெண்டு லட்சம் ரூபா, மூணு லட்சம் ரூபாய் இப்போ அப்படிதானே? மூணு லட்சம் ரூபாய் இந்த ஆட்டோ. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. ஆனா டாடா நானோ கார் ஒரு லட்சம் ரூபாய்க்கு தர முடியும். எப்படிங்க? எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை இது. கார்பரேட் அரசியல் இல்லையா? டாடா நானோ காரை உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தர முடியும்னா, தினசரி பிழைப்புக்காக வேண்டி என்னுடைய தோழன் தொண்டன் எல்லாம் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய், மூணு லட்சம் ரூபாய் கொடுத்த ஆட்டோ வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கான். வருஷம் வருஷம் எஃப்சி பண்ணணும் வேற. அப்படி என்று பார்த்தால் இது கார்பரேட் நலனுக்கான அரசுகளாகத்தான் இங்க செயல்படுது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இதையெல்லாம் மயிலே மயிலே என்று இறகு போடாது. இந்த அரசாங்கங்கள் எல்லாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சு என்று மாறி மாறித்தான் செய்து கொண்டிருக்கோம். நாம விடக்கூடாது. என்ன பண்ணணும்னா நாம தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கணும். போராட்டங்களில் தான் நம்மளுடைய உரிமைகளை பெற்றிருக்கோம் இதுவரைக்கும். என்னைக்குமே போராட்டம் இல்லாம நம்ம உரிமைகளை பெற முடியாது. நிறைய ஆட்டோ ஓட்டக்கூடிய தோழர்கள் எல்லாம் நான் பார்க்கும்போது சொல்றாங்க, அண்ணா இங்க மூணு மணி நேரம் போராட்டம் நடத்தினா நான் நாலு சவாரியை விட்டுருவேனே என்று சொல்றார்கள். நாலு சவாரியை விடுவதை தாண்டியும் உன்னுடைய போராட்டம் வெற்றி பெற்றால் நீ நானூறு சவாரிக்கு போக முடியும் என்பதை நீங்கள் புரிந்து. S D T U சார்பாக இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கோம். நாங்க சொல்றோம், எத்தனை சங்கங்கள் இருக்கோ அத்தனை சங்கங்களும் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுங்கள், போராட்டத்தை ஒருங்கிணைங்கள், எல்லாரும் போய் கலந்துக்கணும். நாங்க ஏன் கட்சி சார்பா வந்திருக்கோம்னா, எங்களுக்கு இந்த கோரிக்கையில உடன்பாடு. ஆகையால தான் எஸ்டிபிஐ கட்சி இந்த கோரிக்கைக்கு உடன்பாடோடு இங்க வந்து நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு இந்த கோரிக்கையில் முழு உடன்பாடு. ஏனென்றால் நீ வந்து ஏழை பாதைகளுடைய வயிற்றில் அடிச்சிட்டு நீ ஆட்சி நடத்த முடியாது என்கின்ற இந்த, இந்த, இந்த எச்சரிக்கையை நாங்கள் இந்த தமிழக அரசுக்கு நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். ஆகவே இந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கக்கூடிய பைக் டாக்ஸியை தடை செய், அதே போல மீட்டர் கட்டணத்தை உறுதியை உறுதிப்படுத்து என்கின்ற இந்த கோரிக்கையை முழக்கமாக வைத்து இந்த கோரிக்கையை தமிழக அரசு உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ கே கரீம் அண்ணன் அவர்களுக்கு. அடுத்ததாக எஸ்டிடி தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ரவுப் நிசார் அவர்களை கண்டன உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
உழைப்போம், ஒன்றிணைவோம், உரிமையை வென்றெடுப்போம். Social Democratic Trade Union S D T U தொழிற்சங்கம் சார்பாக, சென்னை மண்டலம் சார்பாக சிறப்பானதொரு மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய எஸ்டிடியு தொழிற்சங்கத்துடைய ஆற்றல் மிகு சகோதரர், இந்த ஆர்ப்பாட்டம் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவிப்பு செய்தவுடன் கிட்டத்தட்ட இருபது நாட்களாக அனைத்து தொழிற்சங்கங்களையும் அணை அணுகி இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் உழைத்த அன்பு தோழர் முஜம்மல் பாஷா அவர்களே, இங்கு நல்லதொரு வரவேற்புரை நிகழ்த்திய எஸ்டிடியு தொழிற்சங்கத்துடைய செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் வேலு அவர்களே, எனக்கு முன்னால் ஆட்டோ ஓட்டுநர்களுக்காக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கக்கூடிய ஏஐடியூசியுடைய மாநில துணைத் தலைவர் அன்பு தோழர் சம்பத் அவர்களே, என்ன பண்ணப்படுது? ஆட்டோக்களுக்கு மீட்டர் பொருத்தப்படுது. என்ன சொல்லி பொருத்தப்படுது? பொதுமக்கள் அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள், வழக்கு தொடுத்தார்கள், அவர்களிடம் அதிகமான கட்டணங்களை வசூல் செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி உங்களை நிர்ணயப்படுத்துவதற்காக விலையை அந்த ஆட்டோக்களுக்கு மீட்டர் பொருத்துகிறார்கள். அதுக்கப்புறம் அதுக்கு விலையும் நிர்ணயம் செய்யறாங்க.
கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபா, மினிமம் இருபத்தஞ்சு ரூபா, காத்திருப்பு கட்டணம் எவ்வளவுங்க? ஐம்பது பைசாவா? ஐம்பது பைசா. இன்னைக்கு அது செல்லாது. இந்த அரசா செல்லாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஐம்பது பைசா செல்லாதுங்க. ஆனா காத்திருப்பு கட்டணம் இப்பவும் ஐம்பது பைசா. என்ன கணக்கு அது? இப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல அந்த கட்டணத்தை நிர்ணயம் செய்யறாங்க. அப்போ தோழர் சொன்ன மாதிரி ஏஐடிசி தொழிற்சங்கம், இன்னும் நிறைய தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து எஸ்டிடி எல்லாமே சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு வழக்கு உயர் நீதிமன்றத்துல போடுறாங்க. அந்த வழக்குல உயர் நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லுது. இந்த அரசுக்கு எல்லாம் தீர்ப்பு சொல்லுது. என்ன தீர்ப்பு தெரியுமா? நீ கார்பரேட்டை பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காத, கார்பரேட் உனக்கு ஓட்டு போட மாட்டான், கார்பரேட் உன் பின்னால வரமாட்டான், உனக்கு ஓட்டு போடணும்னா இந்த தொழிலாளர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் ஓட்டு போட முடியும். அதனால அவன் கேட்கறத நீ நிர்ணயம் செய்து கொடு. கிலோமீட்டருக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் மினிமம் ஐம்பது ரூபாயும் காத்திருப்பு கட்டணம் ஒன் ஒரு ரூபாய் ஐம்பது பைசாவும் நிர்ணயம் செய்து கொடு என்று என்ன பண்ணுது கோர்ட் உத்தரவு போடுது.